சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஒருவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியமும் தோஷமும் அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பது புராணங்களின் நம்பிக்கை. பூர்வ ஜென்ம புண்ணியமாக இருக்கும் பட்சத்தில் அது நமக்கு நன்மைகள் பல தரும். பாவமாக இருக்கும் பட்சத்தில் அதனால் பல கஷ்டங்களும் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த பூர்வ ஜென்ம பாவத்தால் தான் பலரது வாழ்க்கையில் நிம்மதி என்ற பேச்சுக்கு இடமே இல்லாமல் போய்விடும். இந்த பாவத்தால் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இடையே கூட மனக்கசப்புகள் ஏற்படுவதும் மன கஷ்டங்கள் சங்கடங்கள் ஏற்பட்டு அதை யாரிடமும் வெளிப்படையாக கூற முடியாத சூழ்நிலையும் உண்டாகிறது. அப்படிப்பட்டவர்கள் மனக்கஷ்டமும் மனக்குழப்பமும் தீர்க்கவல்ல ஒரு வரி சோமேஸ்வரர் மந்திரத்தை சொல்ல வேண்டும். சிவபெருமானின் சூட்சும வழிபாடு இது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மனம் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக திகழ்பவர் சந்திர பகவான். இவரை மனோகாரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லும். அப்படிப்பட்ட சந்திர பகவானை தன்னுடைய தலையின் மேல் வைத்து இருக்கும் சிவபெருமானைத்தான் நாம் சோமேஸ்வரர் என்று அழைக்கிறோம். ஒருவருக்கு சந்திர பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் அவர் மனரீதியாக பாதிக்கப்படுவார் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. மனக்கஷ்டமும் மனக்கவலையும் நீங்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது சிவபெருமானை வழிபட்டால் மட்டுமே போதுமானது. இந்த சோமேஸ்வரர் வழிபாட்டை செய்வதற்கு நமது வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக வீட்டில் பலரும் சிவலிங்கம் வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஸ்படிகலிங்கம் என்று கூறக்கூடிய மிகவும் சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நாம் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. சிவலிங்கம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமானுடைய படத்தை வைத்துக் கொண்டும் இந்த வழிபாட்டை நாம் தாராளமாக செய்யலாம். முதலில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறைக்கு வந்துவிட வேண்டும். அங்கு சிவபெருமானின் படமோ அல்லது லிங்கமோ எடுத்துக்கொண்டு ஒரு தாம்பாளத்தின் மேல் வைக்க வேண்டும். இப்பொழுது மற்றொரு சொம்பில் தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள். வில்வ இலையை கொண்டு இந்த சிவபெருமானின் லிங்கத்திற்கோ அல்லது படத்திற்கோ இந்த ஒரு வரி சோமேஸ்வரரின் மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை அபிஷேகம் செய்யுங்கள். ஓம் சோமேஸ்வராய சதாசிவாய நமஹா. வில்வ இலையை கொண்டு சொம்பில் இருக்கும் தண்ணீரை எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகமாக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அபிஷேகத்தை செய்ய வேண்டும். இவ்வாறு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அது மட்டுமின்றி இந்த தீர்த்தத்தை வீட்டு உறுப்பினர்கள் அனைவரின் தலையிலும் தெளிக்க வேண்டும். இந்த எளிமையான சூட்சும சோமேஸ்வரரின் வழிபாட்டை நாம் செய்வதால் வீட்டில் இருக்கும் மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் என அனைத்து மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுமே நீங்கிவிடும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.